சரி போகும்போது இந்த பாட்டை பாடிட்டு உச்சாம போங்க இப்பவே கிட்ட ஆயிடுச்சா கள்ளத்தனம் தீம் தாகசன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி பொருள் சனிகாரன் கருணாநிதி தமிழ்நாட்டை மண்ணோடு புதைக்கிட்ட காரணம் கருணாநிதி அண்ணாவின் புகழுக்கு கலங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி இப்ப எப்படி பாருங்க அதானி நீ தமிழ்நாட்டுக்குள் வந்த உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர் மோடி அவருடைய நெருக்கமான நண்பர் அவர் தமிழ்நாட்டுக்குள் வந்தார் யாரை சந்திக்க வந்தார் எங்கு வந்தார் யாரை என்ன நோக்கத்திற்காக சந்திக்க வந்தார் இது ஏதாவது ஒரு அறிக்கை ஒரு தகவல் ஒரு தொலைக்காட்சி பேசியது வாடகை வாய்கள் பேசியது ஏதாவது இப்ப எதுக்காக எதற்காக வந்த அதான் நீ நினைச்சுக்கலாம் ஆட்சியில் இருக்கிறவங்க கையெழுத்து போட்டான் அதனால காட்டுப்பள்ளி துறைமுகத்தை கட்டிடலான்னு இங்க பிரபாகரன் மகன் ஒரு மாயிரையும் முடிவு அதெல்லாம் போப்பா அங்கே போப்பா அது மீனவன் பிரச்சனை அங்க இருக்கிற குடிகள் பிரச்சனை அது என் நாட்டு பிரச்சனை என் நிலம் சார்ந்த பிரச்சனை என் இனம் சார்ந்த பிரச்சனை இருக்கிற துறைமுகத்தில் என்ன பிரச்சனை விளக்கு இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் மீனம்பாக்கத்தில் என்ன பிரச்சனை சொல்லு அதுக்கப்புறம் நீ பறந்து விட்டப்போ எதற்காக வந்தார் அதை சொல்ல ஏன் இந்த அரசு தயங்குகிறது எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்கு ஒண்ணு இல்ல இங்க இருக்குல்ல பயன்படுத்துகிற மின்சாரத்தை அளவிடுகிற பெட்டி இருக்கு எத்தனை அழகு மின்சாரம் பயன்படுத்தி இருக்கு அளவிடுகிற அந்த பெட்டி அந்த கருவி பொருத்தி இருக்கு அது அதானிய விட மின் உற்பத்தி ஆற்றுறதுக்கு தம்பி கார்த்திக் மருத்துவரை தான் பேசினார் அரசியலத்தில் இருப்பதை விட அதிக மின் உற்பத்தி திட்டங்கள் தனியார் முதலாளி கிட்ட மத்திய மாநில அரசு கிட்ட இருப்பதை விட அதிக மின் உற்பத்தி திட்டங்கள் மின் உற்பத்தி நிறுவனங்கள் நிலையங்கள் தனியார் கிட்ட உற்பத்தி தனியார் கிட்ட வந்த போது விநியோகம் தனியார் தவிர எவ்வளவு நேரம் ஆகும் யோசிச்சு பார்த்தேன் பெட்டி வந்துருச்சு எல்லா வீட்டுக்கும் அவன் தான் பொறுத்துறான் அதுல எழுதிருக்கு அதான் நீங்க இருக்கணும் இருக்கா இல்லையா மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார்ட் கொடுக்க இழப்பு எப்படி போக்குவரத்து என்ன சொல்றாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல இழப்பு கட்டணம் உயர்ந்து கொண்டே இருக்கு உயர்த்துங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்க நேர்மையான நிர்வாகி சிறந்த தலைவர் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்பாக இந்த மின்கட்டணத்தை உயர்த்தி இருந்தால் உங்களை அந்த பாட்டை வச்சு ஓடிட்டாங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் அது கைது இது கைது சண்டாளன்னு பாடக்கூட பாடல பாடல விடு பல பேருடைய அழைப்பு ஒளியா இருக்கும் என் மேல ஒரு வழக்க போடு ஓடு வா ஏன் செல்போன் எடுத்து பாரு உங்களை அம்மா பேசினதான் எடுத்தோம்னா பாரு

ஐயோ அவர் பேசிட்டாரு ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர் அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர வேறொரு பண்ணி நிழலை தொட்டறிய மாட்டார் தமிழ்நாட்டு பாட நூல இருக்கு சண்டாளன் சண்டாளனா யாருன்னு நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் தாயை நிந்தித்தவன் தந்தையை வெறுத்தவன் இதெல்லாம் சொல்றாரு அது ஒரு இழி சொல் சரி வேணாம் விட்டுவோம் இன்னைல இருந்து சண்டாளன்னு பாடாதீங்க கொடும் சனியன்னு பாடுங்க வேற ஏதாவது வரி வேணா கேளுங்க எழுதி அனுப்புறேன் நாட்டுக்கு இதெல்லாம் பிரச்சனைங்க இவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இந்த நாடு அனுபவிக்கிற பெரிய மீனவர் படுகொலை காரணமே இவங்க தாங்க கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டு கொடுத்தவன் காங்கிரஸுங்க கொடுக்கும்போது கூட நின்று வேடிக்கை பார்த்தது திமுகங்க அது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஓட்டை வாங்கிட்டு மஞ்சள் குளிச்சுட்டு நானூறு டிஎம்சி வந்துட்டு இருந்தாங்க இருந்து நமக்கு தண்ணி நானூறு டிஎம்சி அது பத்தாதின வழக்கு போட்ட பெருந்தகையே இயக்கம் அம்மையார் இந்திரா காந்தி பிரதமர் அப்போ முந்நூற்றம்பத்தாறை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சி விடுகிற ஒரு முறை இருந்தது அதில் கலைச்சி விட்டுருவாங்கன்னு தான் கச்சத்தீவை கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தார் பொறுமையாக இருந்தேன் ஆண்டு தோறும் பல லட்சக்கணக்கான தொண்டனை கூட்டி மாநாடு போடுற நீங்கள் ஏன் கச்சத்தீவை கொடுக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் போடல ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்யுது அந்த இந்திய நாடாளுமன்றத்துக்கு பேசின ஒரே தமிழன் மரத்தமிழ் வீரன் எங்கள் தாத்தா முக்கியத்தவர் மட்டுந்தான் ஒருத்தன உங்கள் தந்தை இந்திய நிலப்பரப்பில் ஒரு பகுதியை எடுத்து சீனாவுக்கு கொடுத்து வரலாற்று பெறும் துரோகம் செய்தார் அதை போலவே நீங்கள் என்னுடைய தொகுதியான ராமநாதபுரத்துக்கு சொந்தமான கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்து தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை செய்கிறீர்கள் இந்திரா காந்தி என்று பேசிய பெருமாக நம்முடைய தாத்தா இன்னைக்கு ஒரு டிஎம்சிக்கு நம்ம முட்டிக்கால் போட வேண்டியது பெரும் வெள்ளம் பெருக்கடுத்து ஓடுநாளை ஒழிய நமக்கு அந்த தண்ணி தர தயாரி நிதி ஆயக்கு நிதி தரல போகல கோபம் போகல அந்த அந்த வீரத்தை அந்த கோப உணர்வை அந்த ஆத்திரத்தை நாங்கள் மதிக்க நிதி தரவில்லை என்று கோபப்பட்டு நீங்கள் நிதி ஆயக்க கூட்டத்துக்கு போக தவிர்த்த பெருந்தகையே ஒரு சொட்டு நீர் தர முடியாது என்று சொல்லும் போது உன்னோட கூட்டுமில்லை உனக்கு ஒரு சீட்டுமில்லை என்று கோவித்துக்கொண்டு இந்திய கூட்டணியிலிருந்து வெளியே வராதே இதுக்கு பதில் உண்டா யார் சொல்லுவா உறவுக்கு கை கொடுப்ப உரிமைக்கு குரல் கொடுப்பீங்க நீங்க குரல் கொடுக்கிறதா வரல வெள்ளம் கூட்டு போக குளத்தோட கோவச்சுக்கிட்டு குளிக்காம போனா நாத்த யாருக்கையும் வச்சுக்க நீ வீரனான அங்க போய் என்னுடைய வழி வருவாய் எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து வச்சுக்கிட்டு

இல்லை அருமை யார் கனிமொழி அனுப்புங்க நீங்க ஏன் போறீங்க சரி போகும்போது இந்த பாட்டை பாடிட்டு உற்சாம போங்க இப்பவே கிட்ட ஆயிடுச்சேன்னா அன்னைக்கு இப்படிதான் என் மையம் பெரியவன் கோவில் பிறந்தநாளை கோயிலுக்கு போனேன் சிவன் கோயிலுக்கு கும்பிட்டு முருகன் கோயிலுக்கு போடலாம் அங்க போன குறுக்கள் கூடிட்டு ஐயா அந்த பாட்டை ஒரு தடவை பாடிக்கலாம் பாடுவதா போயிடுறதா கள்ளத்தனம் தீம் காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சனிகாரம் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதக்கிட்ட காரணம் கருணாநிதி அண்ணாவின் புகழுக்கு கலங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி தங்காளம் கருணாநிதி கொடும் சனிகாரம் கருணாநிதி இந்த சதியெல்லாம் மிதி நிதி என்று மிதித்து தகர்க்கிற ஒரு காலத்தை பிரபாகரன் பிள்ளைகள் உருவாக்கி கொண்டு வருகிறோம் இருபத்தி ஆறில் எங்களுடைய ஆட்டம் தொடக்கம் தமிழ்நாடு எங்கள் அதிகாரத்திற்குள் அடக்கம் புரட்சி எப்போதும் மெல்லும் நம்மது பற்றி அதை சொல்லும் நாம் தமிழன்